வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் 12 ராசிக்காரர்கள் மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனம் ராசி, 12 ராசிக்காரர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் விநாயக பெருமான் செல்வ கணபதி பகவான் அருளால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதாவது இன்றைய பதிவு எந்தெந்த ராசிகளுக்கு திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வருது, கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிவது, கள்ளக்காதல், திருட்டுக்காதல், அதாவது காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேற்று வந்தவன் கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி உண்டு. அதே போல் தன்னுடைய கணவரை இன்னொரு பெண், இன்னொரு திருமணமான பெண் தன்னுடைய கணவரை கைக்குள்ளே போட்டுன்னு இருக்காங்க இப்படின்ட்டு நிறைய பேர் இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு பல பேர்களுக்கு தெரியும். அதாவது இதை தான் அனுபவிக்க வேண்டும் அர்த்தமில்லை, தன் நண்பன், தன் நண்பர்கள், உறவுகள் வீட்டில் இது நடந்திருக்கலாம். இது பெரும்பாலும் இப்பொழுது மிகப்பெரிய பூதாகரமாக உலவி பரவி கொண்டிருக்கிறது. இது போன்ற கள்ளக்காதல் தொடர்பு எந்தெந்த ராசிகளுக்கு பெரும்பாலும் வரும், எந்த கிரகங்களால் இவர்கள் வாழ்க்கை பாதிப்பு வரும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது சஷ்டாங்க ராசி என்று சொல்வார்கள். முதலில் மேசராசி. மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா மேசராசிக்கும் மீனராசிக்கும் சில இடங்களில் ஒற்றுமையாக இருந்தாலும் இது பெரும்பாலும் அல்ல, 80% 70% பேர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஆனால் திருமண வாழ்க்கையில் தோற்று போவார்கள். சில பேர்கள் வெளியே சொல்ல மாட்டாங்க, சரி பல்ல கடிச்சுன்னு வாழ்வாங்க. அதே மாதிரி மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்கு எட்டுக்குடிய ராசி திருமண வாழ்க்கையில் சண்டை, விவாகரத்து, போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், அல்லது என்னுடைய மனைவி இன்னொருவரிடம் தொடர்பு கொண்டிருக்கிறார், என்னுடைய கணவர் இன்னொருத்தர் மனைவியிடம் தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படி என்று நிறைய பேர்கள் சொல்வதை பார்க்கலாம். அதே போல் ரிஷப ராசி, தனுசு ராசி, எட்டுக்குடிய ராசி, இந்த ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஆகவே ஆகாது, பகை ராசிகள் என்று சொல்லலாம். இவர்கள் வாழ்க்கையிலும் பல பேர்கள், சில பேர்கள் மென்று முழுங்கி வெளியே தெரிஞ்சால் கௌரவம், அசிங்கம் இதெல்லாம் ஏற்படும் நினச்சி மறைச்சிருப்பாங்க.
சில பேர்கள் வந்து இந்த வாழ்க்கை வேண்டாம், இது மேலே நம்ம வாழ முடியாதுன்னு சொல்லி வேறு ஒரு மறுமணம் செய்து கொள்வார்கள், விவாகரத்துக்கு அணுகுவார்கள். அதே போல் மிதுன ராசிக்கு 8ஆம் ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற சூழல்கள் ஏற்படலாம். அடுத்து கடக ராசிக்கு கும்ப ராசிக்கும் 8க்கு உடைய ராசிகள். நிறைய கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், தாம்பத்திய வாழ்க்கையில் திருப்தி இல்லை, மனைவியிடம் திருப்தி இல்லை, கணவன் எனக்கு சரியான ஈடு கொடுக்கவில்லை, இப்படி என்று பல பேர்கள் எல்லா ராசியிலும் உள்ளார்கள். அடுத்து கன்னி ராசிக்கு மேசராசி 8 கூடிய ராசி, ஆகவே ஆகாது. அந்த ராசி நேயர்கள் வாழ்க்கையிலும் இதில் ஒற்றுமையாக இருப்பவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த நான் பேசக்கூடிய பதிவு என்னுடைய ஜோதிட நிறைய பேர்களுக்கு பார்ப்பதன் மூலம் இந்தந்த கிரகங்கள் எங்கெங்கு இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் பாதிப்பு வருகிறது என்பது ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும் பொழுதும் ஒரு குறிப்பு எடுத்து வச்சுப்பேன். அதுலேருந்து ஆராய்ந்து தான் இதை சொல்வது. இதில் பொருத்தம் இருப்பவர்கள், விட்டு கொடுத்து வாழ்பவர்கள், ஒரு கணவனுக்கு ஒரு நன்றி, ஒரு மனைவி கணவன் நன்றி, ஒரு சாரி, இதை சொல்லி பழக தெரிந்தவர்கள், மனைவி கணவனுக்கு ஒரு தேங்க்ஸுங்க, சாரிங்க, தப்பு செஞ்சிட்டா. அதே போல் மனைவியிடம் கணவன், அதெல்லாம் வெக்கமே படக்கூடாது. நன்றியும் தேங்க்ஸும் சாரியும் யார் சொல்ல பழகிக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு 8 கூடிய ராசி ரிஷப ராசி. இரண்டுமே அதாவது சுக்கிரனின் ஆட்சி பெற்றது. அதனால் அவர்களுக்குள் அதிக பொருத்தம் வராது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் பொருத்தங்கள், சில பிரச்சனைகள், சில அதாவது நான் வந்து எனக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சண்டை சச்சரவு, என்னுடைய அப்பா அம்மாவை பற்றி பேசுறது, மாமனார் மாமியார், அதாவது மனைவியோட மாமனார் மாமியார், கணவனோட மாமியார் மாமியார், மைத்துனர்கள், அதாவது நாத்தனார்கள், இது போன்ற உறவுகள் மூலம் சிலர் பேர்களுக்கு வாழ்க்கை பாதிக்கும். இது எல்லா ராசிகளுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த மட்டும் தனுசுக்கும் கடகத்துக்கும் ஆகவே ஆகாது. தனுசுக்கும் கன்னிக்கு கூட ஆகாது. நிறைய பொருத்தம், அதாவது ஒரு 60% பேர்கள் கன்னி ராசியும் தனுசு ராசிகளும் ஒற்றுமையாக இருப்பார்கள். சில பேர்கள் பிரிந்திருப்பதையும் நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் என்பதை நான் பின்னால் சொல்கிறேன். அடுத்து மகர ராசி, மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் பகை, ஆகவே ஆகாது. இந்த இவர்கள் வாழ்க்கையிலும் சில சங்கடங்கள் ஏற்படும். அடுத்து கும்பம் கடகம் 8 கூடிய ராசிகள் பிரச்சனைகள் தான் நிறைய. அதாவது கும்பம் கடகமும் கும்பமும் கடகமும் கும்பமும் துலாமும் எட்டுக்கூடிய ராசிகள். இவர்களுக்குள்ளும் சில பொருத்தங்கள் வராது, நிறைய பிரச்சனைகள். மீனம் துலாம் எட்டுக்கூடிய ராசிகள். இது போன்று சஷ்டாங்கம் என்று சொல்லக்கூடிய ராசிகளுக்கு இயற்கையாகவே ஜாதகம் பொருத்தம் இல்லாமல் சில பிரச்சனைகள் வரும். இது ஜோதிட விதிமுறைகள். ஏழாம் இடத்துல குரு இருப்பவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு பாருங்கள். ஏழாம் இடத்தில் குரு இருப்பவர்களுக்கு நான் அறிந்தவரை பெரும்பாலும் 100க்கு 60-70% அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள். ஏழாம் வீட்டில் குரு இருந்தாலே அது அவர்கள் வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள், திருமண வாழ்க்கையில் சில பேர்கள் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்காக விட்டு கொடுத்து வாழ்வார்கள். இல்லை அப்படி ஏழாம் ஒத்துமையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அவர்களுக்கு பண கஷ்டங்கள், கடன்கள், நிம்மதியற்ற சூழல்கள் இருக்கும். லக்னத்தில் சனி இருந்தாலும், இரண்டாம் வீட்டில் சனி இருந்தாலும், ஏழாம் வீட்டில் சனி இருந்தாலும் நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில் அவர்களுக்கு பாதிப்பு, கணவன் மனைவி பாதிப்பு 100% வரக்கூடும். அதே போல காதல் ரெண்டுல சனி இருந்தால் குடும்ப வாழ்க்கை கெடுத்து விட்டுடும். அதுக்கு உண்டான பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்து அபிஷேகம் ஒரு முறை செய்து இவர்கள் இருவர் ஜாதகத்தையும் அவர்கள் பாதத்தில் வைத்து எங்கள் திருமண வாழ்க்கையில் நாங்கள் மூன்றாவது நபரை நாங்கள் தலையிட விட மாட்டோம், நாங்கள் ஒத்துமையாக வாழ உன்னுடைய அருள் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அபிஷேகம் செய்தால் அது செய்யறது மட்டும் போதாது, அதை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் அந்த பிரச்சனை வராது. அதே போல் பார்த்தீங்கன்னா இரண்டில் ராகு இருப்பவர்களுக்கு, இரண்டில் ஏழில் ராகு இருப்பவர்களுக்கு எளிதாக திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் மூன்றாவது நபர் தலையீடு நிச்சயமாக இருக்கும். அதாவது சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது தாம்பத்திய பிரியர்களாக இருப்பார்கள். ஆனால் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய மனைவியோ அல்லது கணவனோ அதற்கு சமமானவர்களாக இல்லாததால் அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனை, அடுத்த துணையை தேடுவார்கள். ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் என்று நான் சொல்வதில்லை, 100ல 60% பேர், 60ல 70-80% பேர்களுக்கு அது மாதிரி ஏற்படும். அதே போல ரெண்டாம் இடத்துல சனியோடு ராகு கேது இருந்தாலும் அல்லது இரண்டாம் வீட்டில் சுக்கிரனோடு ராகு கேது இருந்தாலும், 12ஆம் இடத்தில் களத்திர ஸ்தானாதிபதி மறைந்திருந்தாலும் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் பெற்றிருப்பார். பெரும்பாலும் கன்னி ராசியில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் ஒன்று அவங்க ஒத்துமையாக இருக்க அவங்க விட்டு கொடுத்து போனாலும் வேற ஒரு ரூபத்தில் உடல் நலம் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அல்லது மன நிம்மதி இல்லாமல் ஒரு பய உணர்வுகள், சில குடும்ப பிள்ளைகளால் நிம்மதி, ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நீச்சம் பெற்றிருந்தாலும் கலத்தரக்காரகன் மறையக்கூடாது. கலத்தரக்காரகன் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் கலத்தரக்காரகன் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் இருப்பாங்க. இப்போ மேசராசிக்கு கலத்தரக்காரகன் சுக்கிரன், அதே போல் ரிஷபராசிக்கு கலத்தரக்காரகன் செவ்வாய், மிதுன ராசிக்கு கலத்தரக்காரகன் குரு, கடகராசி கலத்தரக்காரகன் சனி பகவான், சிம்ம ராசிக்கு கலத்தரக்காரகன் கும்பம், அடுத்து கன்னிராசி கலத்தரக்காரகன் மீனம், துலா ராசிக்கு கலத்தரக்காரகன் மேசம், அதே போல் விருச்சிக ராசிக்கு கலத்தரக்காரகன் சுக்கிரன் ரிஷபராசி, தனுசு ராசி கலத்தரக்காரகன் மிதுன ராசி, கும்பராசி மகர ராசிக்கு கலத்தரக்காரகன் கடகராசி, கும்பராசிக்கு கலத்தரக்காரகன் சிம்ம ராசி, மீனராசி கலத்தரக்காரகன் கன்னிராசி. இது போன்று இருப்பாங்க. அந்த மாதிரி அதுக்குண்டான கிரகங்கள் மறைந்திருந்தால், அதனோடு பாவ கிரகங்கள் சர்ப கிரகங்கள் இருந்தால் அது போன்ற குடும்ப, அதாவது கோர்ட்டில் போய் விவாகரத்து இல்லை சண்டை சச்சரவு அடிச்சுப்பாங்க. வேற ஒரு குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு அக்லியாக இருக்கும், பல விதமான பிரச்சனைகள் இருக்கும். இல்லை செவ்வாய் தோஷம், ரெண்டில் செவ்வாய் இருந்து ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னா அது போன்ற நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் நாகதோஷம் 7ஆம் இடத்தில் 2ஆம் இடத்தில் ராகு கேது இருந்து 12ஆம் இடத்தில் ராகு கேது இருந்து அது கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இல்லை என்றால் அங்கேயும் ஒரு பிரச்சனை ஏற்படும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர், இப்போது நம்ம பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய தலைவர்களை விரும்புவாங்க, ஒருத்தர் டிஎம்கேல இருக்கக்கூடிய தலைவர்களை விரும்புவாங்க. அவங்க இவங்க நேரிலே பார்த்துருக்க மாட்டாங்க, எம்ஜிஆரை பார்த்துருக்க மாட்டாங்க, கலைஞர் கருணாநிதியை பார்த்துருக்க மாட்டாங்க, ஜெயலலிதா அம்மாவை பார்த்துருக்க மாட்டாங்க, ஸ்டாலின் ஐயாவை நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு அவங்கக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு வரும், அவங்கள இவங்க பிடிச்சிப்பாங்க. அதே போல் நடிகர்கள் அவங்கள பற்றி ஏதாவது தப்பு சொன்னால் இவங்களுக்கு கோபம் வரும். அதே போல் நடிகர்கள் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் நிறையா இருக்காங்க. அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் சிவாஜி நடிகர் திலகம் ஐயா, என் மக்கள் திலகம் ஐயா, அது மாதிரி சிவாஜி, ரஜினி, கமலஹாசன் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், அது இப்போ இருக்கக்கூடிய தனுஷு, கார்த்திக்கு, சூர்யா, அது மாதிரி நிறைய சொல்லலாம். ஒவ்வொருத்தர் ரசிகராக இருப்பாங்க. அவங்க மேலே அப்படி தீவிரமாக அவங்களுக்கு பால் அபிஷேகம், அவங்களுக்கு அவங்க என்ன ட்ரெஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஆண் பெண் எல்லோருக்கும் அவர்கள் மீது வைக்கக்கூடிய அன்பு தன் வாழ்நாள் முழுவதும், அதாவது சுடுகாட்டு வரைக்கும் வரக்கூடிய கணவன் மனைவி, கணவன் மீது மனைவி ஏன் வைப்பதில்லை, மனைவி மீது கணவன் ஏன் வைப்பதில்லை? தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். ஆணுக்கு ஒரு நீதி, மனைவிக்கு பெண்ணுக்கு ஒரு நீதி கிடையாது. தப்பு தவறு யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். நான் யூடியூப்பில் வந்து 2 வருஷம் ஆகுது. பல ஆண்டு காலமாக நான் ஜாதகத்தை வந்து எனக்கு குருநாதர் வந்து சிவபெருமான், முருகப்பெருமான், விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி, அவங்க தான் குருநாதர். அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய அன்றாட நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது ஜோதிடத்தின் மீது அதிக நாட்டம், அதிக ஆர்வம். என்ன செய்கிறது, எங்கிருக்கிறது இந்த 9 கிரகங்கள்? 9 கிரகங்கள் எத்தனையோ லட்சம் கிலோமீட்டர் தள்ளி இருந்து அதோட பாதிப்பு இவர்களுக்கு எப்படி வருகிறது, என்ன அதிசயம், இதை யார் கண்டுபிடிச்சாங்க, இதை எப்படி 9 கிரகங்களை வந்து கண்டுபிடிச்சி நம்ம முன்னோர்கள், தமிழ்நாட்டு முன்னோர்கள் 9 கிரகங்களை, நவகிரக ஸ்தலங்களை தமிழ்நாட்டில் எப்படி உருவாக்குனாங்க? அப்போது ஏதோ இப்போ எதையோ நம்புகிறோம். இப்போ நேற்று டிவியில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக விண்வெளியில் வந்து செடி முளைச்சிக்குது. அது ஏதோ காரமணி இலையோ ஏதோ முளைச்சிருக்கு, அது டிவியில் பார்த்தேன். அப்போது எதையோ அதெல்லாம் இப்போ தான் நடந்திருக்கு. ஆனால் ஆதி காலத்தில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது ஜாதக பொருத்தம் பார்த்தால் மட்டும் போதாது, மனப்பொருத்தம் என்று ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு வேண்டும். காதலிக்கும் பொழுது அப்படியே உயிரை கொடுப்ப தூக்கு மாட்டிக்கணும் செத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஒரு பெண் காதலிக்கவில்லை என்று, இன்னொரு பெண் காதலிக்கவில்லை என்று அதை அந்த பெண்ணையே கொலை செஞ்சுட்டு இவங்களும் தற்கொலை பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. அப்படி உயிருக்கு உயிராக காதலிக்கக்கூடிய ஆரம்பத்தில் அவர்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சம் நகரும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அப்படியே இடைவெளி, கசப்புத்தன்மை, வெறுப்புத்தன்மை வருகிறது. நிறைய இதில் இவங்களுக்குள்ள ஒன்று செக்ஸுவலாக இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மனைவியோட அப்பா அம்மாவோட டார்ச்சர் இன்னொன்று, இல்லை இது உறவுகள் டார்ச்சர் ஒன்று, இல்லை இது கூட இருக்கக்கூடிய தோழிகள் நண்பர்கள் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து ஏற்றி விடுவாங்க சொல்லியா, அவங்க கரெக்டாக தாங்க சார் இருக்காங்க, கூட இருக்க அந்த அவங்க ஃப்ரெண்டு தான் சார் தடுத்து விடுற. நான் இதெல்லாம் அனுபவபூர்வமாக கேட்டுள்ளேன். இது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் சேரவே மாட்டேங்குது. இப்போ அந்த காலத்துலலாம் வந்து 2000 அதாவது 90ல் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி, எனக்கு 92ல் கல்யாணம் ஆயிடுச்சு வச்சுங்களா, 30 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டைவர்ஸ் இங்கே ஒரு டைவர்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா மறுமணத்துக்கேன்னு ஒரு மேட்ரிமணி இருக்குது. இப்போது அந்த என்ன காரணம்? புரிதல் இல்லை, விட்டு கொடுக்க தயார் இல்லை, ஈகோ, நான் என்ற ஈகோ, ஆணவம், வைராகியம் வையுங்கள். வைராகியம் வாழ்க்கையில் வெற்றி பெற நீங்கள் சாதனை புரிய அதற்காக வைராகியம் வையுங்கள். ஆனால் நீங்கள் வந்து தேவையில்லாமல் கணவன் மீது மனைவி மீது ஒருவருக்கொருவர், நான் தனிப்பட்ட ஒருவரை தூக்கி வைத்து ஒருவரை இறக்குவது எனக்கு அதில் வந்து பிடித்தமில்லை. எனக்கு அது வந்து அதை எதிர்க்கக்கூடியவன். அதனால் எல்லாம் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் சொர்க்கங்க வீடு. கடவுள் இறைவன் நமக்கு ஒரு 70 வருஷம் 80 வருஷம் 60 வருஷத்தை ஒரு போனஸாக கொடுத்து பூமிக்கு அனுப்புகிறான். ஒரு அம்மா வயிற்றுல ஒரு தந்தையின் ஒருத்தர் வச்சு அந்த ஒரு காற்று, உயிர் என்ற ஆத்மா காற்றை உள்ளே போட்டு சதைக்குன்ற ஒரு பைக்குள்ளே பலூனுக்குள்ளே போட்டு அம்மா 10 மாதம், அதனால் 10 மாதம் சுமக்கிறதுனால தான் உலகத்திலேயே புனிதமானவர் தாய் தந்தை. நான் ஒரு பாட்டு கேட்டேன், தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகும் தந்தை அன்பின் முன்னே. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நல்ல அப்பாவுக்கு அந்த பாட்டு பிடிக்கும். அதே போல் ரெண்டு அப்பா அவங்க வயிற்றுல பிறந்துட்டு நாம் இந்த திருமண வாழ்க்கை மூலமாக நமக்கு திருமணம் கணவன் மனைவி ஒன்று சேரவில்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு குழந்தை பிறந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வளர்ந்து அந்த பருவ வயதில் வரும் பொழுது அவர்கள் உடல் தேவை, மன தேவை, இதற்காக இறைவன் அமைத்து கொடுத்த மேடை அது, திருமண மேடை அது. இதில் ஏன் தோல்வி அடையணும், ஏன் விரக்தி அடையணும்? ஏன் நமக்கு கல்யாணம் ஆகிப்போச்சு, நமக்கு இவர் தான், இவங்க தான் மனைவி, இவர் தான் கணவர், ஏன் விட்டு கொடு? பல பொது இடங்கள்ல எத்தனையோ பேர் கணவனை பற்றி கேவலமாக பேசுகிற பெண்களை நான் பார்த்துருக்கேன். மனைவியை ரொம்ப மட்டம் தட்டுவாங்க. என் கூட இருக்க நான் நிறைய பேருக்கு நான் அட்வைஸ் பண்ணியிருக்கேன், என்ன இது இவ்வளோ கேவலமாக பேசுறீங்க? அது வந்து அதோட ரியாக்ஷன் இப்போ தெரியாது. காலம் 40 வயசு 50 வயசு ஆகும்போது உங்கள் வீட்டில் பிள்ளைகள் வாலிபர்களாக நீங்கள் எப்படி வளர்ந்து நிற்கிறீங்களோ அதுமாதிரி வளர்ந்து நிற்கும் போது தான் உங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். அதனால் கிரகங்கள், அதாவது கிரகங்கள் மூலம் தோஷம் வருவது உண்மை. அதற்கு வந்து இப்போ செவ்வாய் 2ல் செவ்வாய் இருக்கவங்க 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அதே போன்று அந்த ஸ்தானங்களில் இரண்டாம் ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் பெண்ணுக்கோ ஆணுக்கோ இருந்தால் செவ்வாய் இருந்தால் திருமணம் செய்யலாம். இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை 7 வருடங்களுக்கு பிறகு கேள்விக்குறியாகும். அதுக்கு என்ன பரிகாரம்? தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டோம், என்ன பரிகாரம்? நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் முருகப்பெருமான் ஐயன் முருகப்பெருமான் பகவான் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு உங்கள் இருவர் ஜாதகமே பார்க்கலங்க, பொருத்தமே பார்க்கலங்க, அவர் ஜாதகத்தை வச்சு ஒரு அர்ச்சனை செஞ்சு காலில் சரணடைஞ்சு, நான் எந்த காரணத்தை கொண்டும் என் மனைவியை திட்ட மாட்டேன், எந்த காரணத்தை கொண்டும் நான் கணவனை திட்ட மாட்டேன், எங்கள் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நாங்கள் பிரிய மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அடுத்து முருகப்பெருமான் பாத்தில் அவர் தான் மாங்கல்ய காரகன், செவ்வாய் தான் மங்களவாரம் என்று சொல்வார்கள். திருத்தணி மாங்கல்ய ஸ்தலம், உலகத்திற்கே திருத்தணி வந்து மாங்கல்ய ஸ்தலம். இந்த கணவன் மனைவி பிரச்சனை இருப்பவர்கள் திருத்தணி கோயிலில் அந்த தாலியோட சின்ன ஊர், இப்போ இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றத்தில் பார்த்தீங்கன்னா தாலி மொத்தமாக போட முடியாது. ஏதாவது ஒரு ஊர் ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஞானக்கொலா அந்த மாதிரி புண்டியில் போட்டு மீண்டும் ஒரு ஞானக்கொலாவை முருகப்பெருமான் பாதத்தில் வச்சு நீங்கள் கட்டிங்க, அந்த தோஷம் நீங்கும். அதுக்கு தோஷம் மட்டும் நீங்காமல் நீங்கள் அதுக்கு ஒத்துமையாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் கிரகம், செவ்வாய் ரவகத்திற்குரிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, செவ்வாய் தோஷம் நீங்கும். வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபடுவது, முருகஸ்தலங்களில் போய் சென்று வழிபடுவது, இதெல்லாம் தோஷ நிவர்த்தி. ராகு கேதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருக்காளாஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பெல்லம், திருநாகேஸ்வரம் போன்ற சர்பஸ்தலங்களுக்கு கணவன் மனைவியாக சென்று, காளாஸ்தியை பொறுத்த மட்டில் ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலம். நான் நிறையா வாட்டி நான் காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேங்க. எனக்கு தோஷம் சொன்னாங்க, ஒரு ஜோசியர் சொன்னார், நான் போயிட்டு வந்துட்டேங்க, எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க, இன்னும் சண்டை போட்டுதாங்க இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சனிக்கிழமை இரவு தங்கணும், அங்கே கருப்பு கம்பளி பெட்ஷீட்டில் படுத்து உறங்கினா அந்த தோஷம் உடம்புல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் கருப்பு கம்பளி பெட்ஷீட்டில் இறங்கும். அதை எடுத்து யாராவது ஏழைகளுக்கு அதை போர்வையை அந்த கொடுத்துட்டு தாமரை குளத்தை தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து அங்கே அதாவது பாதாள விநாயகர் இருப்பார், அவர் தான் சர்ப்பதோஷத்தின் கேதுவின் அதிபதி பிள்ளையார். திருமண தடைக்கு தோஷத்துக்கு முக்கியமான எஜமானே அவர் தான் விநாயகர் பெருமான். அவருக்கு ஒரு வஸ்திரம், பிள்ளையார் துண்டு, அருகம்புல், வெள்ளை உருண்டை வச்சு கற்பூர தீபம் ஏற்றிட்டு உங்கள் ஜாதகத்தை அவர்கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டு திருக்காளாஸ்தி அப்பர், அந்த காளாஸ்தீஸ்வரன் அவருக்கு 4:30, அவருக்கு வந்து 6 மணிக்கு பூஜை நடக்கும். ஆனால் 4:30 to 6 Rahu காலத்தில் ராகு கேது திருமண தோஷங்களை நிவர்த்தியாக, திருமணம் தாமதமாகிவிட்டது, 38 வயசாச்சு திருமணம் ஆகலை, நான் 40 வயசாச்சு திருமணம் ஆகலை, அவங்களெல்லாம் கூட அதில் போகலாம். அங்கே போயிட்டு அவங்க வந்து ஒரு அர்ச்சனை, அந்த அந்த 4:30 6 பரிகார பூஜை நடக்கும். அந்த பூஜை வந்து கரெக்டாக, அது நேரம் இல்லாததால் அதிக ஜனம் வருவதால் காலையிலேருந்து பண்ணுறாங்க, அது பலன் கிடையாது.
மற்ற தினங்களில் செய்தாலும் பலன் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை 4:30 ராகு காலத்தில் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு நேராக வீட்டுக்கு வந்தீங்கன்னா அது 90 நாட்களுக்குள்ளே உங்கள் சண்டை சச்சரவு தீரும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். அதே போல் 2ஆம் இடத்தில் சனி இருந்தால் குடும்ப வாழ்க்கை கெட்டு போச்சு. 7ஆம் இடத்துல சனி இருந்தால் குடும்ப வாழ்க்கை கெட்டு போச்சு. இப்போ 7ஆம் இடத்துல குரு இருந்தால் குடும்ப வாழ்க்கை எதிரும் புதிருமாக இருப்பார்கள். அப்போ நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, அடுத்து வந்து அது குரு தோஷம் நீங்கும். ஆலங்குடி பகவானுக்கு சென்று அங்கு அர்ச்சனை செய்வது, திருமணஞ்சேரி சென்று அங்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அங்கு ஒரு இறை அதாவது கடவுளை தரிசனம் செய்வது. அடுத்து சனி 2ஆம் இடத்தில் இருந்தால், 7ஆம் இடத்தில் இருந்தால் திருநள்ளார் ஒரு முறை சென்று வழிபடுவது, அல்லது வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி இருவரும் அவர் நேரடியாக சாட்சாத் அதாவது இப்போ என்ன நான் நேரில் இருக்கேன்னா நேராக இருந்து சனீஸ்வர பகவான் கும்பிடக்கூடாது. இப்படி கிராஸாக இருந்து தான் சனீஸ்வர பகவானை பார்த்து கும்பிடணும். அப்படி கும்பிட்டு காலில் அங்கே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும். சனியோட அருள் இருந்தால் திருமண வாழ்க்கை சுபமாக இருக்கும். காதல் செய்யுங்க, கண்டிப்பாக காதல் செய்யுங்க. அடுத்தவங்க பொண்டாட்டியோ அடுத்தவனை கணவனை காதல் செய்யாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் மனைவி, உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் கணவன். நீங்கள் பாசத்தை காட்டலைன்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், இப்போல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஏற்கனவே முதல் கணவரோட பையன், ரெண்டாவது கணவரோட பையன், மூணாவது திருமண வாழ்க்கையை தேடுறவங்களும் நான் பார்க்குறேன். இது இயற்கையாக இது வந்து இப்போது சராசரி இப்போ வந்து அதாவது எல்லார் வாழ்க்கையிலும் இது நடக்கக்கூடிய நடைமுறை ஆகிவிட்டது. அப்போ அந்த பிள்ளைகள் வாழ்க்கை பாதிக்கும் என்பதை எந்த தாய் தந்தையர்கள் அதை நினைப்பதில்லை. உங்களுடைய இச்சையை தீர்த்து கொள்ள, உங்களுடைய கோபத்தை தீர்த்து கொள்ள, அந்த கோபத்தை ஒரு கோபம் காத்துனே இருக்க நேரம் கெட்டு போச்சு. இப்போ கணவன் மனைவி உறவுல வந்து ஜாதகம்லாம் பொறுத்தது எப்படி சார் வந்து பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஏழரை சனி பெண்ணுக்கோ ஆணுக்கோ, இல்லை அஷ்டம சனி, இல்லை ஜென்ம குரு, இது போன்ற நேரங்கள் வரும். இல்லை விரையாதிபதி தசை நடக்கும். அந்த நேரங்கள்லையும் திருமண வாழ்க்கை ஜாதக பொருத்தம் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அப்போது அது அந்த அந்த கிரகத்திற்கு எந்த தசாக்கு உண்டான தெய்வத்தை வழிபடுவது நல்லது. பிள்ளைகள் வாழ்க்கையை பாருங்க, நல்லாவே இருக்கும். உலகத்தில் உள்ள அனைத்து கணவன் மனைவிகள் சந்தோஷமாக வாழ, திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாக எல்லா தெய்வங்களும் எல்லா மத கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் இந்த ஆதரவுக்கும் அன்பிற்கும் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வாழ்க. கடவுள் அருளால் எல்லோரும், நானும் இறைவன் அருளால் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் அனைவர் குடும்பம் நல்லா இருக்கணும். வாழ்க வாழ்க. வணக்கம்.